வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
Kalaam Kural செய்திகள் வாசிப்பது கீதா. தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி எம்பி அவர்களின் பிறந்தநாள் விழா மாநகர் மாவட்ட தலைவர் மாமன்ற உறுப்பினர் எல் ரெக்ஸ் அவர்களின் தலைமையில் அகில இந்திய செயலாளர் கிறிஸ்டோபர் திலக் மற்றும் மாவட்ட பொருளாளர் முரளி ஆகியோர் முன்னிலையில் தியாகி அருணாச்சலம் மன்றத்தில் காங்கிரஸ் பேரியக்க கட்சி கொடியேற்றி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. முன்னதாக மலைக்கோட்டை கோட்டம் சார்பாக வெங்கடேஷ் காந்தி தலைமையில் மாணிக்க விநாயகர் கோவில் அபிஷேக ஆராதனை வழங்கப்பட்டது. ஜங்ஷன் கோட்டம் சார்பாக பிரியங்கா பட்டேல் தலைமையில் ஐயப்பன் சுவாமி கோவிலில் சிறப்பு வழிபாடு நிகழ்த்தப்பட்டது. மார்க்கெட் கோட்டம் சார்பாக பகதூர் ஷா தலைமையில் நாதர்ஷா பள்ளிவாசல் தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை நிகழ்த்தப்பட்டது. அரியமங்கலம் கோட்டம் சார்பாக அழகர் தலைமையில் அம்பிகாபுரம் புனித ஆரோக்கியநாதர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பாலக்கரை கோட்டம் சார்பில் எடத்தெரு ஸ்ரீ வன்னி விநாயகர் ஆலயம் எதிரில் மகாத்மா காந்தி வாசக சாலையில் ஏழை எளிய மக்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காட்டூர் கோட்டம் சார்பாக ராஜா டேனியல் ராய் தலைமையில் அந்தோனியார் கோவிலில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. ஸ்ரீரங்கம் மற்றும் திருவானை கோவில் கோட்டம் சார்பில் ஜெயம் கோபி தர்மேஷ் ஆகியோர் தலைமையில் ராகவேந்திரா கோவிலில் வெள்ளித்தேர் இழுக்கப்பட்டது மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Happy birthday to you அம்மா. ஆஹ் மேலும் அவர்கள் வந்து தலைவராக, பெண் தலைவராக, நீண்ட நாட்கள் பெண் தலைவராக இந்திய தேசிய காங்கிரஸில் பணியாற்றியுள்ளார். அது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். ஆஹ் எங்களுடைய தியாக தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் இறந்த பிறகு எங்கள் காங்கிரஸ் கட்சியை அடுத்தபடியாக நகர்த்தி கொண்டு காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்கு பெரும்பான்மையாக பாடுபட்டவர். அஹ் மேலும் எந்த ப- பெரும் பதவியும் வகிக்காமல் காங்கிரஸ் கட்சிக்காகவே உழைத்து உம், இந்த நாள் வரை காங்கிரஸ் கட்சியை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல எங்களுக்கெல்லாம் ஊன்றுகோலாக இருந்து தியாக தலைவியின் செயல்பாடுகளை கண்டறிந்து பெண்கள் அனைவரும் அவர்களை போக சிறப்பாக செயல்பட நாங்கள் உறுதுணையாக இருப்போம். மேலும் காங்கிரஸ் க- அஹ் இந்திய தேசிய காங்கிரஸ் அஹ், அவர்களின் புதல்வன் அஹ், ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக பதவி ஏற்- அஹ், ஏற்கிற ஏற்கிறதற்காக பா நாங்கள் அனைவரும் அவர் உறுதுணையாக இருந்து பாடுபடுவோம். Once again happy birthday to you அம்மா.
என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது காங்கிரஸ் ஆஹ், போதுமான அளவில் போதுமான அளவு தேசிய அளவில் செயல்படலை அப்படின்ற ஒரு வ- வலியோட வேதனையோட பேசுகிறாங்க. அப்பதான் மக்கள் காங்கிரஸ் கட்சியை நம்பி எவ்வளோ பாதுகாப்பு மற்றும் சகோதரத்துவத்தோட இந்தியாவில் வாழ்வதற்கு காங்கிரஸ் கட்சி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்ன்ற உண்மையை புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக காந்தி குடும்பம் தலைமை பொறுப்பில் இருந்தாதான் இந்த தேசம் சரியான ஒரு திசையில் போகும்ன்றத நம்ம கண் கூட பார்த்துருக்குறோம். அதனால தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து நேரு குடும்பத்திலேருந்து யாரும் தலைமைத்துவத்துக்கு வரக்கூடாதுன்றதுல தீவிரமாக டார்கெட் பண்ணுறாங்க. அதனால.
செல்லும் இடமெல்லாம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கலாம் குரல் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.